வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான காஞ்சி காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இது வந்து hundred percent cotton saree. Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிறது வந்து காஞ்சி காட்டன் saree தான். இந்த saree வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் saree. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஹண்ட்ரட் கவுண்ட் saree. அதனால் உங்களுக்கு சாரியோட வீவிங் நெருக்கமாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரியில் டபுள் சைடும் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த பார்டர் பார்த்தாலே தெரியும், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த சாரிக்கு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் பல்லு கொடுத்துருப்பாங்க.
இந்த சாரீ வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா கூட தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். அது ம அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கோ இல்லை எங்கேயோ வெளியில் போகிறீங்கன்னா இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சாரீ தான் கட்டுவீங்க, உங்களுக்கு சாரீ தான் பிடிக்குன்னா உங்களுக்கு ஏற்ற சாரீ இதுதான். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நீங்கள் கட்டியிருக்கே தெரியாது. அதே மாதிரி ஒரு நல்ல பட்டு சாரியோட லுக்கை கொடுக்கும். இதில் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா நிறைய கலர் இருக்குது, நிறைய பார்டர் டிசைன் மாற்றி மாற்றி தான் வரும், ஒரே பார்டர் டிசைன் வராது. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனித்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதில் வந்து கேப் பார்டரும் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இதுக்கு வந்து வித்தவுட் ப்ளவுஸ் வரும்னு சொல்லுறத உங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்குது, இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அது வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி தாராளமாக உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் வேணுமோ அந்த ப்ளவுஸை நீங்கள் வாங்கிக்க முடியும். இல்லை ப்ளவுஸ் வேண்டாம் எனக்கு சாரீ மட்டும் போதும்னா தாராளமாக சாரீ மட்டுமே நீங்கள் வாங்கிக்கலாம். யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ நவராத்திரிக்கெல்லாம் வந்து நம்ம கொலு வச்சுட்டு கிஃப்ட் கொடுப்பாங்க, அந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரியை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். நம்ம மற்றவங்கள விட கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் எல்லா இடத்துலையும் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எங்கே கம்மியாக இருக்குதோ அங்கே தாராளமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங்கில் இது கொடுக்குறோம். இதுவே வந்து கம்மி கவுண்ட் இருந்தால் ரேட் இன்னுமே கம்மியாகும். ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது, ஒரே மாதிரி டிசைன் உள்ள சாரீ நிறைய வருது. ஏன்னா செட்டிநாடு காட்டன்லேயும் இதே மாதிரி டிசைன் உள்ள சாரீ வரும், இதே கலர் காம்பினேஷன்லேயும் வரும். ஆனால் கவுண்ட் வந்து மாற்றி வரும், அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா எயிட்டி கவுண்ட் இருக்குது, ஹண்ட்ரட் கவுண்ட் இருக்குது, ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் இருக்குது. நம்ம மேக்சிமம் எயிட்டி கவுண்டும் ஹண்ட்ரட் கவுண்டும் தான். அதுவும் காஞ்சி காட்டில் முக்கியமாக ஹண்ட்ரட் கவுண்ட் தான் ஜாஸ்தி நம்ம சேல் பண்ணுறோம். அதையும் நீங்கள் கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்து வாங்கிக்கோங்க.
இந்த சாரியை வந்து வாஷ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி அப்படியே காய வச்சு எடுத்து கட்டிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ச் போடணும்னு விருப்பம் இருந்தால் தாராளமாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ இது நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் நீங்கள் இந்த சாரியை யூஸ் பண்ண முடியும். ஏன்னா பல் பார்டர் வந்து குட்டியாக தான் இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அந்த ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்கில் இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக வாங்கி யூஸ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற கமெண்ட் தான் என்னோட வீடியோவை நிறைய பேருக்கு காட்டும். நீங்கள் கொடுக்குற லைக் தான் என்னோட வீடியோவை நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால நீங்கள் வந்து ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் போடுறதில்ல. அதனால உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு விட்டுட்டு போயிருங்க. சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இன்னும் வேற என்ன மாதிரிலாம் சாரி நம்ம கிட்ட கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத நீங்க அங்க தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க வாங்கிக்கலாம். குரூப்ல ஜாயின் பண்றீங்கன்னா ஒரு ஒன் வீக் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான கலெக்ஷன்லாம் போடுறோம் அப்படிங்கிறது. ஒரே கலெக்ஷன் டெய்லி வராது, கலெக்ஷன் மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.